Hi guys, welcome to Vels Tech channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சிறப்பான ரிவ்யூ. கண்டிப்பாக நம்மளோட ஆஃபீஸுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து வந்திருக்கு. டிவியாக இருக்கட்டும், ப்ளஸ் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, ஏர்போராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஒரு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நம்ம ஹெச்டிஎம்ஐ போட்டு ப்ளஸ் யூஎஸ்பி ஒரு ஃபுல் ஹெச்டியோட ஒரு சூப்பரான டிவி வாங்கினோம். ஒரு பேசிக் ப்ரைஸ்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து தேர்ட்டி டூவில் ஒரு ஸ்மார்ட்டு ஸ்மார்ட்டில் நம்ம ரெண்டு யூஎஸ்பி, ரெண்டு ஹெச்டிஎம்ஐ, ப்ளஸ் வந்து ஆண்ட்ராய்டில் eleven plus one G B eight G B அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. வித் ப்ளூடூத்தோட இருக்குது. இந்த ஒரு மாடல் இருக்குது. ப்ளஸ் உங்கள் பேசிக்காக இல்லை கம்மியான ப்ரைஸ் வேணும்னா ஒரு ஃபைவ் டுவெல் ஃபோர் ஜிபியோட ஒரு நைன் தௌசண்ட்க்கு மாடல்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ்லையுமே நம்ம பேசிக்கான மாடல்ஸ் இருக்குது. ஆண்ட்ராய்டு ப்ளஸ் வந்து ஃபார்ட்டி த்ரீல two K plus four K இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபார்ட்டி த்ரீல வெப் ஓஎஸ்லையும் டூ கே ஃபோர் கே இருக்குது. ஒரு பெரிய டிவின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்ல நமக்கு ஒரு கூகுளில் ஒரு கியூஎல்இடி டிவி, ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் ஒரு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் விற்கிற டிவி நம்ம வெறும் ஒரு fifty thousand fifty five thousand அந்த ரேஞ்சில் கொடுக்குறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸில் வெப் ஓஎஸ், ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸில் டைசன், சாம்சங்கில் யூஸ் பண்ணுற டைசன் ஓஎஸ் கூட நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. இது தவிர ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து பேசிக்கான ஒரு நல்ல ஒரு higher end model air coolers இருக்குது. இந்த ஏர் கூலர்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம். இது தவிர நம்ம வந்து stabiliser and wall mount plus neck band இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸில் நிறைய மாடல் ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்கோம். ஜெப்ரானிக்ஸில் வந்து ட்ரம்ப் ஒரு ஆப்டிக்கல் அவுட்டோட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் ஒரு பேசிக் மாடலில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இருக்குது. இது தவிர ஜெப்ரானிக்ஸில் சவுண்ட் பார் சொனோட்டா, ஒரு பேசிக்காக வந்து டிவி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சவுண்ட் பார் வேணும். ஒரு ஃபோர் தௌசண்ட்க்கு நல்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு ஒன் இயர் வாரண்டியோட சவுண்ட் பார் ப்ளஸ் ஊஃபரோட நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுருக்கோம். இது தவிர நம்ம கூகுள் டிவி, கியூஎல்இடி, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிராண்டடில் ஹையர் டிவியில் உங்களுக்கு ஃபோர் கே டூ கே இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இதுவுமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் டோர் டோர் டிவி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கட்டாமையும் நம்மகிட்ட ஒரே ஒரு டிவி இருக்குது, நிறையா கிடையாது. சப்போஸ் ஆல்ரெடி நீங்கள் டோர் டிவிலாம் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணால் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது தவிர நம்ம ப்ளே ஸ்டோர் நம்ம ப்ளே ஸ்டோரில் நம்மளோட ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய ஆஃபர்ஸு தொடர்ந்து வரப்போகுது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு வெறும் ஒரு நூறுரூபா கட்டினீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஒரு எல்இடி டிவி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஆப் டெவலப் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ப்ளே ஸ்டோரில் போய் வேல்ஸ் டிவி அப்படின்னு போனீங்கன்னா அப்படின்னா அந்த ஆப் இருக்குது. அந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோன்னா நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கலாம். அதை பற்றி டவுட்னாலும் நம்ம ஆஃபீஸில் தாராளமாக கேளுங்க. கண்டிப்பாக மதுரையில் நல்ல ஒரு குவாலிட்டியான டிவி, நல்ல ஒரு வாரண்டியோட சர்வீஸ் சப்போர்ட்டோட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மதுரை வேல்ஸ் டிவி வாங்க. திண்டுக்கல்லையும் நம்ம பிரான்ச் இருக்குது, எம்எஸ்ஐ வேல்ஸ் பேகம்பூரில் இருக்குது. நீங்கள் தாராளமாக அங்கே போயினாலும் நம்மளோட மாடல்ஸ் எல்லாம் விசிட் பண்ணலாம். நீங்கள் air coolers plus A C, T V இந்த மாதிரி எல்லா மாடல்ஸும் இருக்குது. இது தவிர கம்ப்யூட்டர்ஸு, லேப்டாப்பு, லேப்டாப் சர்வீஸு லேப்டாப் ரெண்டலு, இல்லை எல்இடி டிவி உங்களுக்கு ரெண்டல் வேணும், இல்லை வந்து ஒரு ப்ரொஜெக்டர் ரெண்டல் வேணும், இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் நம்ம மதுரையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மதுரையில் பழங்கானத்தில் நம்ம ஆன்லைன் இ சேவை மையம், உங்கள் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து இன்கம் சர்டிஃபிகேட், இல்லை நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஒரு நீட் அப்ளிகேஷன், இல்லை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர், இந்த மாதிரி எந்த விதமான ஆன்லைன் ஒர்க்னாலும் கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக மதுரையில் ஒரு எல்இடி டிவி மற்றும் ஆன்லைன் சேவைகள் கண்டிப்பாக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எல்இடி டிவி சர்வீஸில் பாண்டிங் மிஷின் ப்ளஸ் வந்து மதர் போர்டு மாற்றுறது, பேனல் மாற்றுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்மளோட மதுரையில் இருக்க வேல்ஸ் டிவியில் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு சிறந்த சர்வீஸ் தேவைப்படுதுன்னா தாராளமாக வாங்க. இது தவிர ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கனாலும் நீங்கள் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கீங்க, எல்இடி டிவி சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கீங்க, உங்கள் சர்வீஸ் சென்டரையும் ரெஜிஸ்டர் பண்ணால் கண்டிப்பாக நம்ம பிளே ஸ்டோரில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கான சர்வீஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையவே கொடுக்க ரெடியாக இருக்காங்க. தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.